ஹாய், ஆ நம்ம இப்போ Green Lights சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆக்ரா பார்த்துருக்கோம். ஆக்ரால பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்குது. ஒன்று வந்து தாஜ்மஹால், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ரெட் ஸ்டோனாலே கட்டப்பட்ட நம்மளோட ஆக்ரா ஃபோர்ட். இந்த ஆக்ரா ஃபோர்ட்ல நிறைய பேர் நிறைய விஷயம் பார்க்குறாங்க. மொகல் டைப்ல இந்த கட்டிங்ஸ் இந்த ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. ஆர்கிடெக்சரல் இம்பார்ட்டன்ஸாக சொல்லிட்டு இருக்காங்க. இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, இப்போ ப்ரெசன்ட் சுச்சுவேஷன்ல தண்ணியை ஸ்டோர் பண்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம் இல்லையா? அவங்க எவ்வளோ அழகா அந்த வந்து இந்த வாட்டர் சேவிங்கை வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அப்பயே வந்து இவ்வளோ பெரிய ஃபோர்ட்டா இருந்தாலும் அதெல்லாம் செய்யணும்னு அவசியமே கிடையாது. எப்படி பண்ணியிருக்கான்னு பாருங்க. அப்படியே வாங்க. இந்த ஸ்லோப் பார்த்தீங்கன்னா தரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த ரெட் கலர் டெரகோட்டா ஸ்டோன்ஸால கட்டியிருக்காங்க. இதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா அந்த வாட்டரை வந்து ஸ்டோர் பண்றதுக்காக வாட்டர் வந்து உள்ளார அதாவது இது பண்றது நம்ம ஊர் சாலம்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த சாலம் பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க. அவங்களே இதை பண்ணியிருக்காங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி ஒரு ஹனிபி ஷேப்ல வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஹனிபி ஷேப்ல பண்ணி நம்ம நம்ம ஊர்ல முத்தம்னு சொல்லுவோம் இல்லையா, முத்தத்துக்கு தண்ணி வந்து இந்த ஸ்லோப் மாதிரி வச்சு அந்த லைன் அங்க லைனா பாருங்களேன், நீங்க இந்த லைனா அழகா பண்ணிருக்காங்க. ஸ்லோப் கரெக்டா பண்ணிருக்காங்க. பண்ணிட்டு இந்த தண்ணி வந்து உள்ளார இது பண்ணிருக்காங்க. இந்த கலெக்ட் ஆகிற தண்ணி எல்லா பக்கமும் இந்த மூலையில எல்லாத்தையும் கலெக்ட் ஆகுது. கலெக்ட் ஆகுது. இதுல வாட்டர் வந்து அதிகமா வரும் இல்லையா, அந்த வாட்டர் வந்து இதுக்கு மேல மேல வந்து ஒரு பைப் லைன் மாதிரி ஒரு சாலம்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒண்ணு பண்ணிடுறாங்க. பண்ணிட்டு இந்த கலெக்ட் ஆகிற வாட்டர் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு five hundred to six hundred லிட்டர்ஸ்க்கு மேல வந்து வாட்டர் ஹார்வெஸ்ட் பண்ற அளவுக்கு இருக்கு. ஸோ இதுவுமே மொகல் டைப்ல வந்து கார்விங் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வாட்டர் வந்து மேல இருக்கும்போது லோட்டஸ் இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து மேல வள வளர்த்து இதெல்லாம் பண்ணலாம். ஸோ இந்த இடமே இந்த ஆம்பியன்ட்டு என்டையரா சேஞ்ச் ஆகிடும். ஸோ இப்போ இந்த மாதிரி மொகல் டைப்லயும் நம்ம ஊர்ல இருக்கிற நாட்டுக்கோட்டை செட்டியார்னு சொல்லக்கூடிய அவங்க பண்ற அவங்களோட வீட்டுகளையும் பாத்தீங்கன்னா இதே மாதிரி பேட்டர்ன்ஸ் இருக்கு. ஸோ இப்போ நம்ம இந்தியாவில் வந்து ரெயின் ஹார்வெஸ்ட் யாரும் கற்றுக் கொடுக்க தேவையில்ல, அழகா ரெயின் ஹார்வெஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. So thank you.